ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான mango smoothie தாங்க செய்ய போகிறோம். வாங்க செய்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மாம்பழ சீசன் நல்லா வந்து முடியவே போகுது. நல்லா பழுத்த பழமாக வாங்கியிருக்கோம். ரெண்டு நல்லா வாஷ் பண்ணி ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் Sabja seed ஊற வச்சுக்கிறேங்க. ஒரு டென் மினிட்ஸ்லேயே அது ஊறிடும். நல்லா இந்த தோலை சூப்பராக பீல் பண்ணிக்கோங்க. பீல் பண்ணி நல்லா முடிச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதை அப்படியே மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா காய்ச்சி ஆறின பாலை ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால இது சுகர் ஆப்ஷன் தான். உங்களுக்கு பெரியவங்களுக்குன்னா சர்க்கரை இல்லாமே கொடுங்க. பாருங்கள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்சியில் ஓட்டிட்டோம்னா மாம்பழக்கூழ் ரெடி ஆகிடுங்க. முக்கனிகளில் ஒன்றான மாங்கனியில் நிறைய விட்டமின்கள் இருக்குங்க. நல்லா கொஞ்சம் சப்பியாக ஆகும் குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் அடிக்கடி கொடுத்தா இந்த சீசனில் தாங்க இது கிடைக்கிது. மற்ற நேரத்தில் நம்ம ஜூஸாக தான் வாங்கி கொடுக்குறோம். அப்படிலாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக மாம்பழத்தை அழகாக கட் பண்ணி கூட நீங்கள் ஒரு பவுலில் போட்டு கொடுக்கலாம். கட் பண்ணதை கூழ் மாதிரி நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா அடிச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சாறு சொட்டு தேன் கலந்து கொடுங்க. சூப்பராக சாப்பிடுவாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதை நம்ம எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட் மட்டும் சர்க்கரை இல்லாமல் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, நிறைய எடுத்துக்க வேணாம். ஏன்னா சர்க்கரை லெவலில் மாம்பழம்லாம் ஏறிடும். அதனால் மாம்பழம் பலாப்பழம்லாம் சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே ஒத்துக்காது. சுகர் இல்லாதவங்க மட்டும் இந்த மாம்பழக்கூழை செய்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சீசனில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸை சீசனபிள் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாங்காய் சீசனில் நம்ம வாங்கி அழகாக ஒரு ஸ்மூத்தி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கிட்டோம். கொஞ்சமாக காய்ச்சி ஆறின பாலை சேர்த்துக்கிறோம். நமக்கு சப்ஜா சீடும் ஊறி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை தாங்க போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லாவே இது திக்காகவே இருக்கும். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டாலும் பாருங்கள், காய்ச்சி ஆறின பாலும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி அடித்த உடனே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு மாம்பழம் நல்லா கூழ் நல்லா நாலு கிளாஸ் அளவுக்கு வருதுங்க. இதில் சும்மா ஃபியூ ட்ராப்ஸ் ஹனி சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டுக்கு. ரொம்பவே பசங்க விரும்பி சாப்பிடக்கூடிய மாம்பழக்கூழை நீங்களும் செய்து பாருங்கள். மாங்கனியில் நிறைய அரிய வகை பலன்கள் இருக்குங்க. நம்ம இந்த சீசனில் கிடைக்கிறப்ப குழந்தைங்களுக்கு கொஞ்சம் அடிக்கடி இது போல் நமக்கு ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு சின்ன பவுலில் கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதே போல் ஸ்மூத்தியை நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீசனபிள் ஃப்ரூட்டான மாங்கனியை இப்படி மாம்பழ கூழாகவும் நீங்கள் செய்து சாப்பிடலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்லாம் நம்ம சேர்க்கலை, அந்த மாம்பழத்தோட கலரே கோல்டன் கலர் வந்திருக்குங்க. நல்லா அதில் கொஞ்சமாக நம்ம ஹனி சேர்த்துக்கிறோங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருந்த அந்த பீஸ் எல்லாம் கூட மேலே டெக்கரேஷன் பண்ணி அழகாக கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு கிளாஸ் குழந்தைங்க சாப்பிட்டாலே அவங்களுக்கு வயிறு ஃபில்லாக ஆகிடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன அந்த துண்டாக அரிஞ்சு வச்சதை மேலே டெக்கரேஷன் பண்ணி கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு ஹனி சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக காலி பண்ணிவிடுவாங்க குழந்தைங்க. நமக்கே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இதே போல் ஸ்மூத்தி நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.